Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் மட்டன் சுக்கா வறுவல் எப்படி சிம்பிளான மெத்தடில் செய்யலாங்கிறத பற்றி பார்க்கலாம். வீட்டிலே மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக நம்மளே அரைச்சி செய்கிறதுனால எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். தயிர் சாதம், ரச சாதம் இது கூடலாம் தொட்டு சாப்பிடும்போது செம காம்பினேஷனில் இருக்கும். இதை எப்படி சிம்பிளாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. முதல்ல மட்டனை நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குக்கரில் சேர்த்து நல்லா முதல்ல மட்டனை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்காக மட்டன் கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே மட்டனை வேக வைக்கும்போது தேவையான அளவு உப்பு. மட்டனை வேக வைக்கும்போது அதிகமாக தண்ணி சேர்த்துற வேணாம், கொஞ்சமாகவே சேர்த்துக்குங்க. மட்டன் சுக்கா வறுவலை பொறுத்தளவில் நம்ம செய்யும்போது கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை மட்டன் கூட கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே கலந்தாச்சு. இதை அப்படியே குக்கரில் மூடி போட்டு மூடி வச்சு மேலே ப்ரெஷரும் போட்டு நல்லா நாலு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மட்டன் நல்லா வெந்து வந்துடும். அடுத்ததாக இந்த சுக்கா வறுவலுக்கு தேவையான ஒரு மசாலா வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, நாலு காஞ்ச மிளகா. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை வறுத்து விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே மசாலாவுக்கு அரைக்கிறத விட ஒரு தடவை வறுத்துட்டு நம்ம அரைக்கும்போது சுக்கா வறுவல் இன்னும் கூடுதல் மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ வறுபட்ட வாசனை வந்துடுச்சு. இதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மட்டனும் வேக வச்சு எடுத்தாச்சு, மசாலாவும் ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே சோம்பு, பட்டை, ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கப்பில் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். மட்டன் சுக்காவை பொறுத்தளவில் சின்ன வெங்காயமே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுட்டு இது கூட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி லைட்டாக ஒரு கோல்டன் கலரில் மாறினோடனே நம்ம இதில் மட்டன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் குக்கரில் வேக வச்ச அந்த மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்க்கும்போது மட்டனை வேக வச்ச அந்த தண்ணியையும் சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட இந்த மட்டனை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மட்டன் நல்லா வதங்கி மட்டனோடு சேர்த்து அந்த தண்ணியும் நல்லா கொதித்து வரும்போது மட்டன் சுக்கா வறுவலுக்குன்னு நம்மளே வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக மசாலாவை வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்துக்கலாம்.
கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. அவ்வளோதான். இப்போ மசாலா எல்லாமே நல்லா சேர்த்தாச்சு. நல்லா இந்த மட்டன் கூட சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. வேறு எந்த மசாலாவுமே இதில் நம்ம சேர்க்க போகிறதில்ல. வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்த மசாலா மட்டும்தான் சேர்த்து பண்ண போகிறோம். அதனால இந்த மட்டன் சுக்கா வறுவல் ரொம்பவே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. நம்ம மட்டன் வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால இப்போ தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. கூடவே கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கடைசியாக கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்க்கறதுனால இந்த மட்டன் சுக்கா நல்லா மணமாக இருக்கும். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றி ட்ரை ஆகி வர்ற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா வற்றி ட்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ மட்டன் சுக்கா நல்லா பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.